Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தந்தருள்வாய். எந்தன் முந்தை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாது அழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். பாரதியின் வழியில் தமிழன்னையின் அருளாசியில் இன்று நம்முடைய Shivams Eye Academy 2 லட்சம் மாணவர்களை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. TNPSC மற்றும் TNUSRB தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் 2 லட்சம் மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் மாணவர்களின் நலனில் Shivams Eye Academy.